வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பேன் கார்டு உள்ளவர்களுக்கு ஒரு அஞ்சு முக்கிய புதிய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா பேன் கார்டு, அதாவது பார்த்திங்கன்னா பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பருங்கிற பேன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனைவருமே யூஸ் பண்ணிருக்கோம் இந்தியாவில். இது எதற்காக யூஸ் பண்ணிட்டுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐடென்டிட்டி அடையாள அட்டையாகவும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ் பே பே பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக அவங்களோட டிரான்சாக்ஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டர் பண்ணுறதுக்காக, அரசு தரப்புலேருந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக தான் இந்த பேன் கார்டு யூஸ் பண்ணிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு, மேலும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேன் கார்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்துருக்கோம். இது இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலைஸ் பண்ணி ஃபினான்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பேன் கார்டு சிஸ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் நியூ ரெகுலேஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வந்து புதிய விதிகள், அதாவது ரூல்ஸ், அஞ்சு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேலரி ப்ரொஃபஷனல், அதாவது பார்த்திங்கன்னா வங்கி சம்பளம் வாங்கக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஓனர்கள், பிஸ்னஸ் ஓனர்ஸு, இன்வெஸ்டரு, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதனால் பயன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அஞ்சு புதிய ரூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்து பார்க்கலாம். இதனால் மேண்டேட்ரி அந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டோட லிங்க் ஆகிருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி லிங்க் ஆகலை அப்படிங்கிறது ஃபைன்லாம் போட்டு லிங்க் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. ஆதார் கார்டோட பேன் கார்டு லிங்க் பண்ணலாம், பேன் கார்டு ஆதார் கார்டு ரத்து செய்யப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முக்கிய அஞ்சு ரூல்ஸ் வந்து அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.